சுயஜாதகங்களின் அடிப்படையில மறைந்த குரு பகவான் நன்மை செய்வாரா? இந்த கேள்வி அடிக்கடி நிறைய அப்பாயின்மெண்ட்ல கேட்கப்படுது. அதனால இந்த பதிவுல முழுக்க முழுக்க குரு பகவான் மறைந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நன்மை செய்கிறாரான்றதை பத்தி தெளிவா பார்த்துடலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னத்திற்கும் பொதுவா மறைவு பாவங்கள்ல ரொம்ப முக்கியமான மறைவு பாவங்கள் மூன்றே பாவம் தான். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். இந்த மூன்று பாவங்களை தான் நம்ம முழுவதுமா மறைவு பாவம். இதெல்லாம் ஜாதகர்களுக்கு வேண்டிய ஆதிபத்திய காரகங்கள் இந்த மூன்று மனைகளிலும் இல்லை என்பதனால இதை நம்ம மறைவு பாவங்களாகவும் அவயோக காரகங்களை கொண்ட ஒரு இடமாகவும் நம்ம பார்க்கிறோம். 6ஆம் இடத்தெல்லாம் அவயோகாரம்னா உடம்பு முடியாம போறது இருக்கு, கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கு. 8ஆம் இடத்தெல்லாம் உயிரே இருக்கு. அயிலே ஒருத்தருக்கு 8ஆம் இடத்துல தான் நஷ்டங்கள், 8ஆம் இடத்துல தான். 12ஆம் இடம் அப்படிதான் விரயங்களை பற்றி சொல்லுது. ஜாதகருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், வாழ்க்கை திருப்திகரமான வாழ்க்கையான்றதெல்லாம் இந்த 12ஆம் இடம் தான் முடிவு பண்ணிடுது. இப்ப இந்த 6, 8, 12ல குரு மறைஞ்சிடுறார். பொதுவாகவே நம்ம குருவை சுபரா வரையறுத்தோம். 100% சுபர். குழந்தையை கொடுக்கக்கூடியவரு பணத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டுமே ரொம்ப முக்கியம். மனிதன் இல்வாழ்க்கையில் வாழ்வதற்கு பணம் ரொம்ப முக்கியப்படுது. அதுபோல இல்வாழ்க்கையினுடைய வெற்றியாக வாரிசுகள் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ரெண்டு முக்கிய காரங்களுமே குரு வச்சிருக்கிறார். ஆனா குரு மறைஞ்சு போயிட்டாருன்னா ஜாதகத்துல பெரும் பிரச்சனை. ஏன்னா நம்ம சொல்லிடுறோம் பொது வெளி வீடியோக்கள்ல கூட, தனக்காரகர் குழந்தைக்காரகர் குரு. 5ஆம் இடம் வலுத்திருந்தாலும் குரு மறைஞ்சிருந்தாருன்னா குழந்தைகள் கொஞ்சம் பிரச்சனை பண்றார்கள். நல்லா இருந்தா கூட ஜாதகருக்கு பிரயோஜனப்படுறதுலாம் பொதுவா சொல்றோம். இந்த அமைவுகள்ல குரு மறைஞ்சிடுறாரு, அப்ப இதெல்லாம் பாதிக்கப்படுமான்ற கேள்விதான் அதிகமா இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்து பலன் மாறும். சில லக்னங்களுக்கு 6ஆம் இடம் யோகமா இருக்கும், 8ஆம் இடம் அவயோகமா இருக்கும். சில லக்னங்களுக்கு 8ஆம் இடம் யோகமா இருக்கும், 6ஆம் இடம் அவயோகமா இருக்கும். இப்படி மாறி மாறி இருக்கும். அதனால குரு மறைவதனால் அவயோகம் இல்ல, ஒரு சில ஆதிபத்தியங்களில் மறைஞ்சாதான் பிரச்சனை.